Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக் வந்து 2022ஆம் ஆண்டு 4 படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் டீட்டெயிலாக சொல்லிடுறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 45வது வயசில் 4 படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறேங்க. 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகனுடைய 45வது வயசில் விக்ரம் படத்தில் நம்ம கார்த்திக் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காப்புல டெல்லி அப்படிங்கிற கேரக்டருக்கு. அதாவது கைதி படத்தினுடைய வாய்ஸ் ஓவரை தான் இதுலேயும் கொடுத்துருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் கமலஹாசன் கூட சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க நம்ம கார்த்திக் கூட. இதில் நம்ம கமலஹாசன் தான் நடிச்சுக்காப்புலங்க. ஆனால் கார்த்திக் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காப்புல டெல்லி அப்படிங்கிற கேரக்டருக்கு. இந்த படத்துக்கு இசை வந்து அனிருத் தான் இசையமைச்சுக்காப்புலங்க. ரெண்டாவது படமாக 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகனுடைய 45வது வயசில் விருமன் படம் தாங்க. விருமன் படத்தை எம் முத்தையா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து அதித்தி சங்கர் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. இதில் விருமன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்திக் சூப்பராகவே கிராமத்து ரோடில் அழகாகவே நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படமாக 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகனுடைய 45வது வயசில் பொன்னியின் செல்வன் 1 தாங்க. இந்த படத்தை வந்து மணிரத்னம் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து திரிஷா கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. இதில் வந்தியத்தேவன் அப்படிங்கிற கேரக்டருக்கு நம்ம சூப்பராகவே நடிச்சிருப்பாப்புல நம்ம கார்த்திக். இந்த படத்துக்கு இசை ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கார்த்திக்னுடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படமாக 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகனுடைய 45வது வயசில் சர்தார் படம் தாங்க. சர்தார் படத்தை PS Muthran வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ரிஷி கண்ணா வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம கார்த்தி வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்புலங்க. இன்ஸ்பெக்டர் விஜய் பிரகாஷ் அப்படிங்கிற கேரக்டர்லையும் சந்திரபோஸ் சர்தார் அப்படிங்கிற கேரக்டர்லையும் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.